இந்து மதத்தை ஆதரிக்கின்ற, இந்து தர்மத்தை ஆதரிக்கின்ற, இந்த தேசத்தை ஆதரிக்க அனைத்து அந்த கட்சிகளுக்கு நாங்கள் தமிழகத்திலே சிவசேனா உட்பட
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் இந்து மக்கள் எழுச்சி பேரவை அமைப்பின் கொடி அறிமுக விழா திருப்பூர் குமரன் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்து மக்கள் எழுச்சி பேரவை அமைப்பின் நிறுவன தலைவர் ராதா சுதேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கொங்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் காசிபாளையம் கருப்பு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவசேனா கட்சியின் மாநில அமைப்பாளர் பாலாஜி கலந்து கொண்டு கொடியினை அறிமுகப்படுத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்து மக்கள் எழுச்சி பேரவை உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்து அமைப்புகளும் இந்து தர்மத்தை மற்றும் இந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய கொள்கை உடைய கட்சிக்கு தங்களது முழு ஆதரவை அளிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்வேறு இந்து அமைப்பின் நிர்வாகிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
சி.கே. பாலாஜி, சிவசேனா மாநில அமைப்பாளர். இன்று திருப்பூர் மாநகரத்திலே இந்து மக்கள் எழுச்சி பேரவை நம்முடைய பாசமிகு சகோதரர் ராதா சுதீஷ் அவருடைய அழைப்பின் பேரிலே சிவசேனா சார்பாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் இன்று இந்து மக்கள் எழுச்சி பேரவையுடைய கொடியினை அறிமுகப்படுத்தி அனைத்து அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இதில் முக்கியமான தீர்மானம் என்னவென்றால், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இந்து மதத்தை ஆதரிக்கின்ற, இந்து தர்மத்தை ஆதரிக்கின்ற, இந்த தேசத்தை ஆதரிக்க அனைத்து அந்த கட்சிகளுக்கு நாங்கள் தமிழகத்திலே சிவசேனா உட்பட இந்து மக்கள் எழுச்சி பேரவை அனைத்து இந்து அமைப்புகள் முடிவு செய்திருக்கிறோம் என்ற நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.